வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, குடல் புழுக்களும் அதனால் வரக்கூடிய இரத்த சோகையும், அதாவது worms and anemia அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு குடல் புழுவை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு பூச்சி இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை புழு இருக்கிற மாதிரி இருக்குது, அரிப்பு இருக்குது, அதனால் மாத்திரை கொடுங்க அப்படிலாம் கேட்பாங்க. பட் இந்த புழுக்கள் வந்து ரத்த சோகை Anemia வை காஸ் பண்ணுமா, அது மட்டும் இல்லாமல் மற்ற என்ன பிரச்சனைகளை காமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் பர்டிகுலராக பார்க்குறது வந்து Anemia, ரத்த சோகை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ஹூக் வேர்ம் அப்படிம்பாங்க. இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா ஆன்கிளைஸ்டோமா டியோடனில் அப்படிம்பாங்க, இல்லைன்னா நிக்கேட்டர் அமெரிக்கானஸ் அப்படிங்கிற ரெண்டு டைப் ஆஃப் புழு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேம்ப் சாயில்மாங்க, அதாவது ஈரப்பதம் உள்ள ஒரு இடத்துல ஒரு இருக்கக்கூடிய ஒரு புழு வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறனால வர்றது. இதோட இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி நம்ம மனுஷங்க அஃபெக்ட் ஆன மனுஷங்களுடைய மோஷன் வெளியே வரும். வெளியே வந்து அது வந்து நம்ம அந்த ஈரப்பதமான உள்ள ஒரு மண்லேயோ இல்லை அந்த ஒரு கிளைமேட்டில் அது வாழ்ந்து ஒரு 2 நாள் அது வந்து அதில் வந்து செருப்பு போடாமல் யாராவது நடந்து போகும் பொழுது அந்த காலில் கடித்து அந்த புழு வந்து ரத்த குழாய்க்குள்ளே போய் ரத்த குழாயிலிருந்து ஹார்ட்டுக்கு போய், இந்த ரத்த குழாய் ஃபாஸ்ட்டாக இருக்கனால அதனால் எங்கேயும் நின்று எதுவும் செய்ய முடியாது. ஹார்ட்லேருந்து அப்படியே லங்ஸ்க்கு போகும். லங்ஸில் போகும்போது ரத்தம் ஸ்பீடு குறையும் பொழுது இந்த அங்கே வந்து அது இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணும். ஸோ அதனால் என்ன ஆகும், அவங்களுக்கு ஒரு இருமல் மாதிரி ஏதாவது வரலாம். ஸோ அங்கேருந்து என்ன பண்ணால், இருமும் போது என்ன பண்ணால் வாய்க்கு வந்து வாயிலிருந்து திருப்பி குடலுக்குள்ளே போய் வயிறுக்கு போயிடும். வயிறுலேருந்து சிறுகுடல் போகும். சிறுகுடலில் போய் அந்த வால் அங்கே போய் அதில் வந்து சேர்ந்துக்கிட்டு அங்கே உள்ள ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்டு வளரும். ஒரு அவங்க போய் அந்த புழுவாக இருந்து அடல்ட்டு புழுவாக மாறிடும். அந்த லார்வேங்கிறது அடல்ட்டாக மாறிடும். இதுதான் அதோட லைஃப் சைக்கிள். இது தவிர இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், காலில் செருப்பு போடாமல் அந்த இது மாதிரி இடத்துல நடக்காதீங்க. இது எஸ்பெஷலி ஓப்பன் டிஃபிகேஷன், இப்போ என்ன திறந்த வெளியில் போய் மோஷன் பாஸ் பண்ணுறது, இப்போ இந்த வயல் வெளியில் போய் மோஷன் பாஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு இல்லை வந்து தண்ணியில் வந்து அப்படியே அந்த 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 மோஷனில் இருக்கிற எக்கு, இந்த முட்டை வந்து மண்ணுக்குள்ளே போய் மண்ணிலேருந்து அந்த லார்வா அது வளர்ந்து அது அதில் வேலை செய்கிறவங்க இல்லை அதில் நடந்து போகிறவங்க. அதனால தான் வந்து வந்து ஸ்கூல் படிக்கும் போதே அது சொல்லலாம், ஸ்கூலில் வந்து பசங்க எல்லாருக்கும் செருப்பு போட்டு நடக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு 1970ஸ்லலாம் அது கொண்டு வந்தது. அதுக்கு காரணமே என்னென்னா, இது மூலமாக காலுக்குள்ளே வந்து ரத்த குழாய் போய் ரத்த குழாய் வந்து ஹார்ட்டில் போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால தான் வெறும் காலில் நடக்கக்கூடாது. நிறைய பேர் வீடியோக்களை வெறும் காலில் நடக்கிறது நல்லது, இயற்கை அதெல்லாம் கிடையவே கிடையாது. கால் வந்து ப்ரொடெக்ஷனோட தான் நடக்கணும், நம்பர் 1. அடுத்தது ஓப்பன் டிஃபிகேஷன். சும்மா திறந்த வெளியில் போய் நான் மோஷன் பாஸ் பண்ணுறேன், இயற்கையாக நான் வந்து இயற்கை உரம் போடுறேன், இயற்கையாக பண்ணுறேன், அதுவும் தவறு. மூணாவது சில இது பார்த்தீங்கன்னா இது வந்து சில பெட் அனிமல்ஸ், இப்போது வீட்டில் பூனை இருக்குது, நாய் இருக்குது, அதுலேயும் இதே மாதிரி சைக்கிள் நடக்கலாம். அதுலேருந்து மனுஷனுக்கு வந்து அதுவும் வரலாம். ஸோ அதனால தான் பெட் அனிமல்ஸ் இருந்தால் வீட்டில் வந்து நாய் பூனைலாம் வச்சுருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது தான் நல்லது. இருந்தால் அதுக்கு ஒழுங்காக மாத்திரை மருந்துகள் கொடுத்து அந்த Hookworm infestation வராமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இப்போ நம்ம அது குடலுக்குள்ளே போய் குடலில் உள்ள ரத்தத்தை வந்து அது உறிஞ்சி சாப்பிட்டு வளருது. ஸோ அதனால் நமக்கு என்னெல்லாம் நடக்கும் சொன்ன மாதிரி முதல்ல ஹார்ட்லேருந்து லங்ஸ்க்கு போகிறனால அவங்களுக்கு வந்து ஒரு இருமல், சளி அது மாதிரிலாம் கூட வரலாம். அது தவிர ரத்தத்தை உரியறனால Anemia, ரத்தம் குறைஞ்ச Anemia வந்தோன்னே என்ன ஆகும், நமக்கு வந்து உடல் சோர்வு இருக்கலாம், படபடப்பாக இருக்கலாம். இன்னும் ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்றனால ரைட் ஹார்ட் ஃபெயிலியர்பாங்க. இருதயம் வந்து சரியாக வேலை செய்ய முடியாம மூச்சு வாங்குறது, எப்பவும் சோர்வாக இருக்கிறது, அகெயின் Anemia இருக்கிறனால ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் கூட அவங்களுக்கு நடக்கலாம். ஸோ இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அது இன்னும் மோசமாக இருக்கும். இதெல்லாம் நடக்கிறது. ஸோ சரி, இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா முதல்ல டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு சரி உங்களுக்கு Anemia இருக்குது, ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை லங்ஸ் வந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படிலாம் பார்த்தாங்கன்னா அவங்க வந்து சில டெஸ்ட்லாம் கேட்பாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கேட்குறது வந்து மோஷன் டெஸ்ட். மோஷன் டெஸ்ட் அதோட ஓவா, அதாவது எக் அப்படிம்பாங்க இல்லையா, அது இருக்கா. இந்த ஹூக் வேர்மோட நிறைய வேர்ம்ஸ் இருக்குது. இல்லை பார்த்தா ரவுண்ட் வேர்ம் இருக்குது, இப்போ எந்த வேர்ம்ஸ் இருந்தாலும் பட் இந்த ஹூக் வேர்ம் மெயினாக வந்து நமக்கு வந்து Anemia காஸ் பண்ணால் அது மாதிரி அந்த அதோட ஓவா இருக்கான்னு பார்ப்பாங்க. அடுத்தது வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பிளட் டெஸ்ட்ல என்ன தெரியும், அனிமிக்கா இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈஸ்னோஃபிலியா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ம்ஸை வந்து லங்ஸ் எல்லாம் போகிறனால இதை வந்து என்ன பண்ணுறது, அதை வந்து நம்ம உடம்பே வந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த ஈஸ்னோஃபில் கவுண்ட்டை வந்து ஈஸ்னோஃபிலியா கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓகே உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க மாத்திரை கொடுப்பாங்க. இந்த மெபெண்டசோல், அல்பெண்டசோல் இந்த மாதிரி மாத்திரைகள் கொடுப்பாங்க. இது கொடுத்தாவே அந்த வேர்ம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். பட் நம்ம சைடில் என்ன செய்யணும், எப்போவுமே செருப்பு போடாமல் இந்த திறந்த வெளிகள்லாம் நடக்கிறது, காட்டில் நடக்கிறதெல்லாம் ரொம்ப நடக்கிறத அவாய்ட் பண்ணி ஆகணும். Number 1. Number 2, open defecation, திறந்த வெளியில் மோஷன் பாஸ் பண்ணுறது, இயற்கை உரம் போடுறாங்கிற மாதிரி இந்த இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. மூணாவது பெட் அனிமல்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அதை இல்லாமல் இருக்கிறதா நல்லது. இல்லைன்னா அதுக்கு ஒழுங்காக ப்ராப்பராக மெடிசின்ஸ்க்கு என்ன தான் கொடுத்தாலும் அதுலேருந்து வரலாம். ஸோ அதை மாதிரி தடுங்க. அடுத்தது அந்த ஏரியாவில் இருக்கிறோம். சில பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து சில ஏரியாவில் அது வந்து என்டமிக் அப்படிம்பாங்க. என்டமிக்னா எப்பவும் அந்த இடத்துல இதுமாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏரியா இருந்தால் அது அங்கே உள்ள டாக்டர்ஸ்க்கே தெரியும். இருந்தால் அதை பார்த்து அதுக்குள்ளே சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஸோ புழுக்கள், குடல் புழுக்கள் Anemia வை காஸ் பண்ணலாம், லங் இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணலாம், ஹார்ட் ஃபெயிலியரே ரொம்ப சிவியர் ஃபார்மில் வரலாம். ஸோ அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக எடுத்துக்கிறது நல்லது. வணக்கம்.